ஒரு பெண்ணுக்காகவே தாஜுதீன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்து பல வருடங்களின் பின்னர் அது சார்ந்து துப்பு கிடைத்து கஜாதான் கொலை குற்றவாளியாக இருக்கலாம் என்று கஜா தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் கஜாவுடைய கொலையிலும் மிக பெரும் மர்மம் வெளிவர ஆரம்பித்திருப்பதாக இப்போது குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அத்தோடு கஜா கொலையின் பின்னால் மிக பெரும் அரசியல் சக்தி ஒன்று இருக்கின்றது என்ற உண்மைகளும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்து சிறையிலே அடைத்திருப்பேன் நான் ஜனாதிபதியாக இருந்தால் என்ற அடிப்படையிலே சரத் பொன்சேகாவும் இப்போது கடும் தொனியிலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக ஒரு துப்பு கிடைத்து விட்டது. பதிமூன்று வருடமாக சிக்காத இந்த கொலை தொடர்பான யார் குற்றவாளி என்று பதிமூன்று வருடமாக தெரியாமல் இருந்த விடயம் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வருகின்றது. அதுவும் கஜா தான் இந்த தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அல்லது தாஜுதீன் பயணித்த அந்த வா காரின் பின்னால், அந்த வாகனத்தின் பின்னால் பயணித்த அந்த ஜீப்பிலே பயணித்தது கஜாவும் இன்னும் ஒருவரும் தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. குறிப்பாக கஜாவினுடைய மனைவி, கஜா என்று சொல்லப்படுகின்ற அருண விதான கமகேவனுடைய மனைவி வழங்கிய சாட்சியம் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட இது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக உண்மைகள் வெளிவந்து விடும், பதிமூன்று வருட மர்மம் விலகப் போகின்றது, இந்த இதன் பின்புலத்திலே ராஜபக்சர்கள் இருக்கின்றார்கள், அதுவும் மஹிந்த ராஜபக்ச மனைவியான சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான கார் தான் இதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, செரிலிய செவி என்று சொல்லுகின்ற அறக்கட்டளைக்கு சொந்தமான கார் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றும், இதிலே யோசித ராஜபக்சவுக்கும் இந்த தாஜுதீனுக்கும் இடையிலே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் அல்லது சின்ன ஒரு கருத்து மோதல் அல்லது கருத்து வேறுபாட்டினால் தான் அந்த கொலை இடம்பெற்றது, அதுவும் ஒரு பெண்ணை மையமாக கொண்டதுதான், யோசித ராஜபக்ச முன்னாள் காதலியை மையமாக கொண்டதுதான் என்ற அடிப்படையில் எல்லாம் பல உண்மைகள் வெளிவந்து கொண்டிருந்த வண்ணம்தான் இப்போது இந்த கஜா தொடர்பாகவும் பல விடயங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் தாஜுதீன் கொலையிலே யார் பின்புலத்திலே மர்மம் விலகுகின்றது, கஜா தான் இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது அந்த கஜா பற்றி தேடுகின்ற போதுதான் கஜா கொலையிலே மிக பெரும் மர்மங்கள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. குப்பைகளை கிளற கிளற மிக பெரும் குப்பைகள் எல்லாம், அதாவது நாற்றம் நாற்றம் தாங்க இயலாத அளவுக்கு குப்பைகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது போல இருக்கிறது. அந்த அளவுக்கு இப்போது தென்னிலங்கை ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் அமைந்திருக்கின்றது. இதிலே தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு இணையவழி ஊடகம், குறிப்பாக புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற இணையவழி ஊடகத்திலே இந்த செய்தி பார்க்க கிடைத்திருந்தது. அதிலே குறிப்பிடப்பட்டிருந்த விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த கஜா கஜா யார் என்று பார்க்கின்ற போது சிறிது காலங்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கபில திசாநாயக்க போன்றவர்களுடைய வாகன ஓட்டுநராக செயற்பட்டிருக்கிறார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கும் அவர் வாகன ஓட்டுநராக செயற்பட்டிருக்கிறார், சாரதியாக செயற்பட்டிருக்கின்றார். இந்த கபில திசாநாயக்கன் சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய வலது கைக்கும் அவர் வாகன சாரதியாகவே செயற்பட்டிருக்கின்றாராம். இந்த கஜா என்று சொல்லப்படுகிற நபர், கஜா என்று சொல்லப்படுகின்ற அருண விதான கமகே. இந்த அருண விதான கமகே மிக மிக நெருங்கிய வட்டாரமாக இருந்திருக்கின்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஒரு தடவை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஒரு தடவை இந்த சமுதித் அவர்கள், ஒரு ஊடகவியலாளர், தென்னிலங்கையினுடைய மிக பிரபலியமான ஊடகவியலாளராக இருந்த சமுதித் அவர்களுடைய நேர்காணலின் போது மஹிந்த ராஜபக்ச, குறிப்பாக ராஜபக்சக்கள் தொடர்பாக பல உண்மைகளை நான் வெளியிடப் போகின்றேன், அவர்களுடைய உண்மைகள் எல்லாம் என்னிடம் இருக்கின்றது என்றும், கபில திசாநாயக்கவுடைய உண்மைகளும் என்னிடம் இருக்கின்றது, அதனையும் நான் வெளியிடுவேன் என்றும், அத்தோடு தாஜுதீன் கொலை தொடர்பாகவும் எனக்கு தெரியும் என்ற பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கள் தான் அவருடைய உயிருக்கே இப்போது உலை வைத்திருப்பதாக கரு தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்ந்தவர்களும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கொண்டு வர ஆரம்பித்திருக்கின்றார்களாம். அதோடு குற்றப்புலனாய்வு திணைக்களமானது இந்த விசாரணையை இன்னும் ஒரு கோணத்திலிருந்து விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்களாம். குறிப்பாக பெக்கோசமன் குறிப்பிட்டிருந்தார், தான் தான் உத்தரவிட்டு கஜாவை கொலை செய்தோம், ஆனால் கஜாவுடைய மகனையும் மகளையும் கொலை செய்வது என்னுடைய நோக்கம் அல்ல, அந்த குழந்தைகளை கொல்வது என்னுடைய நோக்கம் அல்ல, இந்த கஜாவை கொல்வதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை இந்த பெக்கோசமன் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த பெக்கோசமன் சம்பத் மனம்பரியிடமிருந்து தான் துப்பாக்கி வாங்கி இருக்கின்றார். இது எங்கேயோ இடிக்கின்றது என்ற கோணத்திலே நான் விசாரணைகளை மேற்கொண்ட போது உண்மையில், அதாவது பெக்கோசமன் குறிப்பிட்டிருந்தார், தன்னுடைய போ ஹெரோயின் ரக போதைப் பொருளை காட்டி கொடுத்திருந்தார் இந்த கச்சா, அதாவது கச்சா காட்டி கொடுத்திருந்தார். குறிப்பாக நாற்பது கிலோ ஹெரோயினை காட்டி கொடுத்தது மாத்திரமல்லாமல் அதிலிருந்து இரண்டு கிலோ ஹெரோயினை திருடி கொண்டாராம் கஜா. இப்படி திருடி கொண்டதனால் தான் தனக்கும் கஜாவுக்கும் இடையிலே பிரச்சனைகள் முற்றி கஜாவை தான் கொலை செய்ய வேண்டி வந்தது என்ற வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். ஆனால் இதனை துருவி துருவி விசாரித்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதிலே உண்மை இல்லை, அல்லது இது ஒரு உண்மையாக இருந்தாலும் இந்த கொலைக்கான மிக முக்கியமான காரணம் இது இல்லை என்று இன்னும் ஒரு கோணம் நோக்கி, குறிப்பாக ஏதோ ஒரு மிக பெரும் சக்தியினுடைய அழுத்தத்தினால் தான் இது கொலை இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த கஜாவினுடைய மனைவியினுடைய வாக்குமூலம், அதனை மையமாக கொண்டும், காரணம் கஜாவுடைய மனைவி குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய கணவரை கொலை செய்தது ராஜபக்ச தரப்போ அல்லது கபில திசாநாயக்கவாகவோ இருக்கலாம் என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனை மையமாக கொண்டும் சம்பத் மனம்பரியுடைய ஆயுதம் ஏன் எதற்காக பயன்படுத்தப்பட்டது? காரணம் சம்பத் மனம்பரி ராஜபக்சக்கள் தரப்பை சார்ந்தவர், குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராகவும் அந்த கட்சி சார்ந்து பல வருடங்களாகவும் செயற்பட்டு வருகின்றார். எனவே இந்த பின்புலத்தை மையமாக கொண்டு இந்த கொலையிலே என்ன இருக்கின்றது என்ற கோணத்திலே இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் துருவ ஆரம்பித்த போதுதான் இந்த கொலை, அதாவது இந்த கொலைக்கென்று சொல்லி திட்டமிட்டவர்கள், இந்த கொலையை நடத்துவதற்கு இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியவர்களுக்கு பணம் கூட வழங்கப்படவில்லையாம். அப்படி என்றால் இது உண்மையை சொல்ல போனால் இந்த பெக்கோ சமன் சொல்வதை போன்று கூலிக்கு, அதாவது ஆளை கொல்கின்ற கூலிகள் என்று சொல்வார்கள், கூலிப்படை, அந்த கூலிப்படையை வைத்து இந்த கொலை இடம்பெறவில்லை. மாறாக ஏதோ ஒரு பெரிய அழுத்தத்தின் அடிப்படையிலே, ஒரு பெரிய அரசியல் கட்சியோ அல்லது பெரிய ஒரு குழுவினுடைய அழுத்தத்தின் மத்தியிலே தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொலையை, துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர்களுக்கு பணம் கூட வழங்கப்படவில்லை என்பதுதான் இப்போது கண்டுபிடிக்க அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள். அந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் சிறிது நாட்களுக்கு முன்னர்.
அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் அவர்களுக்கு பணம் கூட வழங்கப்படவில்லை என்றால் ஏதோ ஒரு அழுத்தம் இருந்திருக்கின்றது. பெக்கோசமனிடமும் இந்த சம்பத் மனம்பரியிடமும் இந்த கஜாவினுடைய மனைவியிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே இன்னும் ஒரு கோணம் நோக்கி இந்த விசாரணை இப்போது நகர ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கஜா கொலைக்கு பின்னால் மிக பெரும் அரசியல் குழு இருக்கலாம் என்பது ஒரு தொடர்பு. அதோடு ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார், ஒரு தொடர்பாக இருக்கின்றது. அத்தோடு இந்த கஜா கஜா தான் பல உண்மைகளை தன்னகத்தை வைத்திருக்கின்றாராம். குறிப்பாக தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தியதாக ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, மஹிந்த ராஜபக்சவுடைய வாகன ஓட்டுநராக பல காலமாக, வாகன செலுத்துனராக பல காலமாக இந்த கஜா செயற்பட்டு வந்திருக்கின்றார் என்ற உண்மையை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்ச தொடர்பான பல உண்மைகள் அவருக்கு தெரியும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே மஹிந்த ராஜபக்சவுடைய ஏவலாளாகவே இந்த கஜா ஒரு சிறிது காலங்களுக்கு முன்னர் செயற்பட்டு வந்திருக்கின்றார். இதிலே இன்னும் ஒரு உண்மை என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் இடம்பெற்ற கால பகுதியிலே ராஜபக்சர்கள் சார்ந்தவர்களுக்கு ஆபத்து வரக்கூடாது என்றும், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய தந்தையினுடைய சிலை உடைக்கப்படுகின்ற போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை தூக்கி கொண்டு வந்து அங்கே போராட்டக்காரர்கள் மீது நீட்டி கொண்டிருந்தாராம் இந்த கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர். அந்த அளவுக்கு மிக பெரும் விசுவாசியாக இருந்த கஜா, ராஜபக்சர்களுக்கு விசுவாசியாக இருந்த கஜா ஏதோ ஒரு கசப்பின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பின்னர் அப்படியே மாறி நழுவி இந்த உண்மைகளை எல்லாம் நான் சொல்வேன் என்று சொல்ல ஆரம்பித்திருந்தாராம். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இந்த உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இரண்டாம் மாதம் காலப்பகுதியில் அவரை கொலை செய்து விட்டார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே கஜாவினுடைய கொலை இடம்பெற்றதற்கு காரணம் அவரோடு சேர்ந்து பல உண்மைகள் மறைந்து போக வேண்டும் என்பதை ஒரு குழு திட்டமிட்டு தான் இதை செய்திருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் இப்போது ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த கருத்தை தெரிவிக்கின்றார் என்றால் இது ஒரு மிக மிக முக்கியமான கருத்து. எனவே இந்த உண்மைகள், அவருக்கு தெரிந்த உண்மைகள் எல்லாம் அவரோடு சேர்ந்து மறைந்து போக வேண்டும் என்பதுதான் திட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன உண்மை என்றால், தாஜுதீன் கொலை தொடர்பான உண்மை எனக்கு தெரியும் என்பதை ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். அதாவது சமூக வலைத்தளம், யூடியூப் சமூக வலைத்தளத்துக்கு சொல்லியிருந்தார் கஜா. அதே போன்று ராஜபக்சக்கள் தொடர்பாகவும் கபில திசாநாயக்க தொடர்பாகவும் உண்மைகள் எனக்கு தெரியும் என்பதையும் இந்த ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இந்த யூடியூப் சமூக வலைத்தளத்துக்கு தெரிவித்திருந்தது மாத்திரமல்லாமல் ராஜபக்சக்களால் தன்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த உண்மைகள் வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் கஜா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது அடுத்த கட்டம் நோக்கி இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை நகர்த்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கஜாவுக்கும் கஜாவுடைய மனைவிக்கும் இருந்த பிணக்கு பிரச்சனைகள் சார்ந்தும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக திருமண உறவு கடந்த ஒரு உறவு நிலை தொடர்பாகவும் அவர்களுக்கு இருவருக்கும் இடையிலே பெரும் பிரச்சனை இருந்ததாகவும் அதனையும் கருத்திலே கொண்டு அவர்கள் மத்தியில், அதாவது கஜாவுடைய மனைவியிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கஜாவுடைய உறவினர்கள் சகோதரர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த முரண்பாடான கருத்துக்களையும் கொண்டு இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏதோ ஒரு கோணத்திலே இந்த இரண்டு வழக்குகளுமே இப்போது துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்ற தாஜுதீன் கொலை வழக்கு, இதிலே கஜா தொடர்பட்டிருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. கஜா தொடர்பட்டார் என்றால் கஜா வழங்கிய வாக்குமூலம், அதாவது ஊடகத்துக்கு சொன்ன கருத்தின்படி ராஜபக்சக்கள் ஏதோ இதிலே தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்பது வெளிவருகின்றது. கஜா தொடர்பாக விசாரித்த போது கஜா கொலையிலே வெறுமனே இந்த போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான பிணக்கு அல்ல, மாறாக மிக பெரும் ஏதோ ஒரு குழுவினுடைய அழுத்தம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த உண்மைகள் எல்லாம் மிக விரைவிலே வெளிக்கொண்டு வருவோம் என்பதைத்தான் இப்போது ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் பொதுமக்கள் பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டக்கலவும் இதை தெரிவித்திருக்கின்றார். அதிலும் சுனில் வட்டக்கல தெரிவித்திருக்கின்றார், இந்த விசாரணைகள் எல்லாம் ஆரம்பித்தது முதற்கொண்டு ஒரு குடும்பத்துக்கு மிக பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. கால்கை எல்லாம் அவர்களுக்கு நடுங்க ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நான் ராஜபக்ச குடும்பம் தான் என்று சொல்லவில்லை, மாறாக ஏதோ ஒரு பெரிய குடும்பத்துக்கு மிக பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது இந்த விசாரணைகள் ஆரம்பித்தது முதற்கொண்டு என்ற அடிப்படையிலே அவர் மறைமுகமாக, அவர் சொல்வது நேரடியாக ராஜபக்ச குடும்பத்தை தான் என்பது தெரிகின்றது, ஆனால் மறைமுகமாக சொல்வது போன்று இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் சுனில் வட்டக்கல் அவர்கள். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது சரத் பொன்சேகா இப்போது வாய் திறந்திருக்கின்றார். குறிப்பாக சரத் பொன்சேகா தெரிவிக்கின்ற போது அதில் மிக முக்கியமாக சரத் பொன்சேகா குறிப்பிட்ட விடயமானது அலரி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் இருந்த பல பெறுமதியான பொருட்களை மஹிந்த ராஜபக்ச திருடி வந்து விட்டார். அத்தோடு யுத்தம் இடம்பெறுகின்ற போது தான் இராணுவ தளபதியாக இருந்த காலகட்டங்களிலும் விடுதலை புலிகளை காப்பாற்றுவதற்கு மஹிந்த ராஜபக்ச முயற்சித்தாராம். குறிப்பாக ஒரு பத்து கிலோமீட்டர்கள் தான் இருந்தது தாங்கள் விடுதலை புலிகளை முடி, அதாவது இலக்கை அடைந்து அவர்களுடைய வெற்றியை அடைவதற்கு ஒரு பத்து கிலோமீட்டர்கள் தான் இருந்ததாம். அப்படி இருக்கின்ற போது திடீரென யுத்த போர் நிறுத்தத்தை அறிவித்தாராம் மஹிந்த ராஜபக்ச. இதனுடைய ஒரு நோக்கம் விடுதலை புலிகளுடைய தலைமைகளை காப்பாற்றுவதற்காகத்தான் இருக்கும் என்றும், இதற்கு தான் இதை ஊகிப்பதற்கு காரணம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுகின்ற போது தன்னை வெற்றி பெற வைப்பதற்காக விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தாராம். கிட்டத்தட்ட இருநூறு அமெரிக்க இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டு அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. மாறாக தன்னுடைய கருத்தை இந்த சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். எனவே விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்துத்தான் தன்னை வெல்ல தன்னை வெல்ல வைப்பதற்கு முயற்சித்தார். எனவே இது ஒரு தேச துரோகம், இவர் ஒரு தேச துரோகி என்ற அடிப்படையிலே மஹிந்தவை சொன்னது மாத்திரமல்லாமல் தான் மாத்திரம் இந்த அரசாங்கத்திலே இருந்திருந்தால், அதாவது நீதி அமைச்சராகவோ அல்லது இந்த அரச ஜனாதிபதியாகவோ இருந்திருந்தால் எண்ணி இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள்ளே இந்த ஊழல்களுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மஹிந்தவை கைது செய்து சிறை வைத்திருப்பேன் என்ற அடிப்படையிலும் இப்போது சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். எனவே சரத் பொன்சேகாவிடமும் இது சார்ந்து மிக விரைவிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது. காரணம், அவர் மிக முக்கியமான பொறுப்பு வாய்ந்த ஒரு ஒரு நபர், குறிப்பாக ஒரு இராணுவ தளபதியாக இருந்தவர். எனவே அந்த காலகட்டங்களில் இவர்கள் செய்த ஊழல்கள் தனக்கு தெரியும் என்பதைத்தான் அடிக்கடி சுட்டிக்காட்டி வருகின்றார். எனவே அவரை கூப்பிட்டும் விசாரிக்கின்ற போது ராஜபக்சக்கள் தொடர்பாக ஏதேனும் ஒரு உண்மைகள் சிக்கலாம். அதான் மிக பெரும் வெளிப்படைத்தன்மையோடு எங்களை எல்லாம் கொலை செய்து விட்டார்கள், குறிப்பாக இன அழிப்பே இடம்பெற்று விட்டது என்பது வெளிப்படைத்தன்மையாக தெரிகின்ற ஒரு விடயம். ஆனாலும் இன்னும் அதை ஒரு குறிப்பாக ஒரு இராணுவ தளபதி அதற்குள்ளே இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பாக சொல்கின்ற போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். எனவே சரத் பொன்சேகாவை விசாரிக்கப்படுவார் சரத் பொன்சேகா என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.